அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு 13 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அதே போன்று அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக ஏழையை அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றுகின்றான். யார் இந்த துஆவை ஓதுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 13 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த, அன்தல் கனியு வனஹ்னுல் ஃபுகரா, உன்சில அலைனல் கைஸு வலா தஜ்அல்னா மினல் கானிதீன். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த, அன்தல் கனியு வனஹ்னுல் ஃபுகரா, உன்சில அலைனல் கைஸ் வலா தஜ்அல்னா மினல் கானிதீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு 13 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்.